அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 311. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே இன்னா செய்யாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோள். சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோள். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். சிறப்பீனும் செல்வம் பெறினும் என்றால் சிறப்பினை தருகின்ற செல்வம் கிடைக்கப் பெறும் என்றாலும், பிறர்க்கு என்றால் மற்றவர்க்கு, இன்னா செய்யாமை என்றால் கெடுதல் செய்யாமல் இருப்பது, மாசற்றார் கோல் என்றால் குற்றமற்றவரின் கொள்கையாக இருக்கும். அதாவது சிறப்பினை தருகின்ற செல்வம் தமக்கு கிடைக்க பெறும் என்றாலும் மற்றவருக்கு கெடுதல் செய்யாமல் இருப்பது குற்றமற்றவரின் கொள்கையாக இருக்கும், கொள்கையாக இருக்க வேண்டும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்கின்ற ஆங்கிலேயர் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றின் ஆர்வத்தின் காரணமாக தமிழ் மொழியினை தெளிவாக கற்று அறிந்து திருக்குறளுக்கு, குறிப்பாக அறத்துப்பாலுக்கு முதன் முதலாக ஆங்கில மொழிபெயர்ப்பு செய்தவர் என்பதையும், இவரே திருக்குறளுக்கான ஆங்கில மொழிபெயர்ப்பின் முன்னோடி என்பதையும், இவர் சென்னை மாவட்ட ஆட்சியாளராக இருந்தபோது சென்னை நாணய சாலையின் பொறுப்பாளராக இவர் பணியில் இருந்தபோது திருவள்ளுவரின் உருவம் பொறித்து 10 ரூபாய் தங்க காசினை வெளியிட்டிருக்கிறார் முதன் முதலாக என்பதையும் அறிந்து உவகை கொள்கிறோம். நமக்கு சிறப்புகளை தருகின்ற செல்வம் கிடைக்க பெறும் என்றாலும் கூட அடுத்தவரை கெடுத்து வாழக்கூடாது என்பதே குற்றமற்ற அற வாழ்க்கை நடத்துகின்ற மாசு இல்லாத மா மனிதர்களுடைய குறிக்கோளாக இருக்கும், குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு சிறப்புமிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
பிறரை கெடுத்து வாழக்கூடாது, உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற உண்மையான உன்னதமான கருத்தினை ஓங்கி உரக்க ஒலிக்கின்ற ஒரு நாயகன். அந்த நாயகன் கூறுவார், நான் அடுத்தவனை கெடுத்தது இல்லை, அடுத்தவனின் வயிற்றில் அடித்து பிழைத்ததும் இல்லை, என்னுடைய உன்னதமான உழைப்பை மட்டுமே நம்பி உண்மையாக நான் இந்த ஊருக்குள்ளே பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் ஏழைகள், அப்பாவிகள், உழைக்கும் வர்க்கத்தினர் எப்பொழுதும் கண்ணீர் சிந்தக்கூடாது. பிறர் செய்த கெடுதியினாலே அவர்கள் சிந்துகின்ற கண்ணீரினை கண்டால் எனது நெஞ்சம் தாங்காது. நான் பிறருக்கு இன்னாதவைகளை எப்பொழுதும் செய்ய மாட்டேன். நான் எனது கண்களில் ஈரமும் நெஞ்சிலே பாரமும் உள்ளவன். எல்லோருக்கும் இனியவைகளை, நல்லவைகளை மட்டுமே நான் செய்வேன் என்று பிறருக்கு இன்னா செய்யாமை என்கின்ற அருமையான இந்த திருக்குறளின் தத்துவத்தை மிக அற்புதமாக அந்த நாயகன் விவரித்து பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் 1985இலே வெளிவந்த படிக்காதவன். கவிஞர் வாலியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு இளையராஜா இனிமையாக இசை அமைக்க, எஸ்.பி. பாலசுப்ரமணியம் மிக சிறப்பாக அருமையாக பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. அடுத்தவன கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை. அடுத்தவனை கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை. உழப்ப நம்பி பொழைச்சிருக்கிற நான் உண்மையாக ஊருக்குள்ளே. உழப்ப நம்பி பொழைச்சிருக்கிற நான் உண்மையாக ஊருக்குள்ளே. ஏழைங்க கண்ணீர் சிந்தக்கூடாது, ஆத்தாடி நம்ம நெஞ்சம் தாங்காது. ஏழைங்க கண்ணீர் சிந்தக்கூடாது, ஆத்தாடி நம்ம நெஞ்சம் தாங்காது. கண்ணுல ஈரமும் நெஞ்சில பாரமும் உள்ளவன் யாருக்கும் நல்லது பண்ணுவேன். கண்ணுல ஈரமும் நெஞ்சில பாரமும் உள்ளவன் யாருக்கும் நல்லது பண்ணுவேன். அடுத்தவன கெடுத்ததில்லே, வயிற்றுல தான் அடிச்சதில்லே. அடுத்தவனை கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை. உழப்ப நம்பி பொழைச்சிருக்கிறேன் <laughs> நான் உண்மையாக ஊருக்குள்ளே. எனவே அன்பு தம்பிகளே, தங்கிகளே, சிறப்பினை தருகின்ற செல்வம் தமக்கு கிடைக்க பெறும் என்றாலும் மற்றவருக்கு கெடுதல் செய்யாமல் இருப்பது குற்றமற்றவரின் கொள்கையாக இருக்கும், கொள்கையாக இருக்க வேண்டும் என்கின்ற இன்னா செய்யாமை என்கின்ற இந்த திருக்குறளின் தத்துவ பொருளினை சிறப்பாக தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் பிறருக்கு இன்னா செய்யாமல் இருந்து இனியவைகளை மட்டும் செய்து வாழ்விலே பெருமையையும் புகழினையும் சிறப்புகளையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 312. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா.சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.